கிறிஸையும் மனோஜையும் ஒன்றா சேர்த்துறதுக்காக ரோகிணி போடுற பிளானு தான் ரோகிணியோட உடம்புல கல்யாணி இருக்கிறாங்கிறது. அதை வந்து மனோஜ் நம்பிக்கிட்டு கிறிஸையும் நல்லா பார்த்துக்கிறா. அதை அவன் வந்து விஜயா வந்து என்னடா இவன் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு மனோஜை கேட்க, அம்மா இல்லைம்மா அந்த பையன் பாவம் ஒத்தையாக இருந்தான், அதனால சரி சோறு சாப்பிடலன்னு சொல்லிட்டு நான் அதனால தான் ஊட்டி விட்றேன்னு சொல்லி சொன்னோடனே, நீ என்னடா புதுசு புதுசாக பழகுற, அதெல்லாம் அவளுக்கு செய்ய வேண்டிய வேலையை நீ எதுக்குடா செய்கிற, அவனுக்கு என்ன கை இல்லையா, அவன் எடுத்து சாப்பிடுவான் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அம்மா அப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உண்மை சொல்ல வரா. அது வந்து ரோகிணி பார்த்தோன்னேவே அப்படியே மாற்றி பேசுகிறான். ரோகிணி வந்துட்டு ஏன் இப்படி பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி விஜயா கேட்டோடனே, இல்லை அத்தை எனக்கே தெரியாது, நானும் இப்போ தான் வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, என்ன ரோகிணி நல்லா ரோகிணி உடம்புல கல்யாணம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீ நல்லா தான் இருக்கிற அப்படின்னு, ஏன் நான் எனக்கு என்ன நல்லா தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச, எல்லாருமே அவனைய இப்படி எப்படி ஒரே நாளில் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறாங்க. அது முத்துனா ரொம்பவே நக்கலடிச்சு பேசுகிறான். என்ன மனோஜ் என்னடா இப்படியெல்லாம் மாறிட்ட அப்படின்னு சொன்னால், என்ன பிஸ்னஸுக்கு இப்படி இருந்தால் பிஸ்னஸ்க்கு நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னு. என்னடா லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறியாண்டா, ஒரு குழந்தைய வளர்த்தனா நமக்கு ஒரு குழந்த கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் நீ வந்து பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும்னு சொல்லி சொல்கிறியே, நீ இதில் என்னமோ இருக்குது, நீ என்ன ஆனேன்னு எங்களுக்கே தெரியல, எதனால இப்படி நீ அவங்களோட கிறிஸ்துக்கிட்ட சந்தோஷமாக இருக்கிறீன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, கிறிஸ்து வந்துட்டு சரி அங்கிள் இன்றைக்கி நான் உங்கள் கூடயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு ஒத்துக்கிறான். என்னடா இவன் எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறானேன்ட்டு விஜயாவுக்கு கோவம் வந்து, டேய் நீ என்னமோ பண்ணி தொலை, நீ இப்போ இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரிய மாட்டேது, யார் உன்னை இப்படி மனசை மாற்றினாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு விஜயா கிளம்பிடுறான். மனோஜுமே கிறிஸ்துக்கிட்ட நல்லா சந்தோஷமாக இருக்கிற கிறிஸ்து இருந்துட்டு அவன் மனோஜோட செல்லை வாங்கி கேம் விளையாண்டு நல்லா எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. விஜயாவும் சிந்தாமணியும் ஒவ்வொரு திட்டமாக அந்த குழந்தைய வெளியில் கொண்டு போகிறதுக்கு திட்டம் போடுறாங்க. அதை எல்லாத்தையுமே மீனாவும் முத்து முறியடிச்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவனை என்ன தான் பண்ணி இவனை வெளியில் கொண்டு போகிறதுன்னு தெரியல. எல்லாருமே அவன் மேலே பாசம் வச்சுருவாங்களாட்டிருக்குது. இப்போ ரொம்பவே மனசும் அவங்ககிட்ட அட்டாச் ஆகி இருக்கிறா, இவங்களை எப்படியாச்சும் பிரிச்சே ஆகணும் அப்படின்ட்டு மறுபடியும் திரும்ப சிந்தாமணிகிட்ட போய் ஐடியா கேட்கலான்னு சொல்லிட்டு விஜயா பரபரப்பாக சுற்றிட்டு அலையிறா. இதுக்கிடையில் நீத்து வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இடையில கேப் உண்டு ஆகிறதுக்காக ரவிக்கிட்ட க்ளோஸாக இருக்கிற மாதிரியும் ஃபோட்டோவும் அனுப்பிச்சிக்கிட்டு ரொம்பவே ஓவராக சீனை போட்டுட்ருக்குறா. அது வந்து ஸ்ருதி வந்துட்டு ரவிக்கிட்ட கோளாறு எடுத்து சொல்கிறா, நீ வந்து நான் எது சொன்னாலும் நீ நம்ப மாட்டேங்கிற, நீத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, நீத்து நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டையை மூட்டி விட பார்க்குறா, நீ அதுக்கு இது பண்ணிடாத அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவன் ரவி அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு, ஆமாம் நீ எது சொன்னாலும் நீ நம்ப மாட்டே, என்றைக்கு நீ இது இதாக திருந்த போகிறேன்னு எனக்கும் தெரியல, நீ நான் இதுக்கு சமையல் ஆடுறதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடாத அப்படின்னு சொல்லி ரவி கேட்குறப்ப, ஆனால் நான் சொல்லிட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு நினைக்காத, நீ பண்ணுற இதுக்கு நான் இப்போ போக வேணான்னு தான் சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் உன் கெரியருக்காக நான் சரின்ட்டு இருக்கிறேன். ஆனால் நீ போனாலும் இந்த நீத்துவோட அட்டாச் ஆகக்கூடாது, நீத்துக்கிட்ட அதிகமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷனோட தான் நீ போகிறதா இருந்தால் போகணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி அப்படின்னா நீ சந்தேகப்படுறியான்னு சொல்லி ரவி கேட்க, இல்லை நான் சந்தேகப்படலை, நீ உன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவன் வந்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க நல்லாவே பிளான் பண்ணிட்டான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறான். சரி நான் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன், யாராலும் என்னைய உங்கள்கிட்டருந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறான். நல்லா இருந்தால் சரி அப்படின்ட்டு சுருதி பேசிட்டு கம்முன்னு இருக்கான். முத்து இருந்துக்கிட்டு மீனாவை நீயா நானா ப்ரோக்ராம் விஜய் டிவியில் நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி, ஆமாம் கோபி அண்ணா நடத்துகிறது அப்படின்னு சொல்லி சொன்னானே, அதுக்கு நம்மளை கூப்பிட்றாங்க போகலாமா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறப்ப மீனா இருந்துக்கிட்டு, ஏன் சரி போகலாமே என்னன்னு சொல்லி சொல்லுங்கன்னு தலைப்பு சொன்னானே, பார்த்துட்டு நான் வரல, என்னால் டிவிலெல்லாம் பேச முடியாதுன்னு சொன்னோன்னே, இப்போ தானே போகலான்னு சொன்னேன். ஆமாம் அப்போ சொன்னேன், ஆனால் இருந்தாலும் யோசித்து பார்க்குறப்ப நம்ம போய் எங்கே பேச முடியும் அப்படின்ட்டு நான் வேணான்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு. என்ன மீனா இப்படி சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் கப்புலாக தான் போய் அதில் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னானே. இல்லை நான் வர மாட்டேன், நீங்கள் வேறு யாராச்சும் கூட்டிகிட்டு போய் கூட நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, என்ன ஆகாது மீனா, நம்ம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மட்டும்தான் அதில் நடிக்கணும்னு சொல்லி அவங்க கண்டிஷன் போடுறாங்க, இல்லாட்டி நமக்கு ஆர்டர் கிடைக்காதுங்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி என்னால் முடியாது அப்படின்னு சொன்னோடனே, ஏன் மீனா இப்போ எதை சொன்னாலும் நீ எடுத்தெறிஞ்சு பேசுகிற, என் மேலே பாசம் வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா பற்றி கேட்டோடனே என்னடா பேசுகிறேன்னு பதில் தெரியாமல், நான் அப்படியெல்லாம் இல்லை நார்மலாக தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போய் இவ்வளோ ஆசையில் இருக்கிற ஏன் நம்ம போய் பேசுகிறோமே ஏமாத்துறோமே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே கவலைப்பட்டுட்ருக்கா. நீத்தும் ரவியும் ஸ்ருதி பிரிக்கிற ஐடியாவில் ரெஸ்டாரண்ட்டும் டவுன் ஆகணுங்கிறதுனால என்ன ரவியை ரொம்பவே நெருக்கமாக இருக்கிற மாதிரியும் ஸ்ருதிகிட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்ருக்குறான். ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சண்டை வர்ற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி சண்டை வரட்டும்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்ருதி இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே துணிச்சலாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவளைய இது பண்ணக்கூடாது, நம்ம பயந்தான்னு சொல்லி காட்டிக்கக்கூடாது அப்படின்ட்டு ரொம்பவே எதிர்த்து நின்று பார்க்குறான். ரவிக்கிட்ட இனிமேல் நீ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகக்கூடாது, நாளைக்கு ஃபுட் ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல அதுக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் உன்னோட கெரியருக்கு இதுதான் வேணும்னு நான் நினைக்கிறேன், நீ வந்து அவகிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்துட்டு ரவிக்கிட்ட அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கிறா. ரவி வந்துட்டு நீ என் மேலே அப்போனா சந்தேகப்பட்ட, எனக்கு எதுவும் சந்தேகமெல்லாம் படல, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொன்னோடனே, சரி நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் சரிங்கிறான். ஆனால் ஸ்ருதி போடுற பிளானும் ரோகிணி போடுற பிளானும் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.